வருஷத்துக்கு பத்து மில்லிமீட்டர் மழை கூட கிடையாது. பத்து மில்லிமீட்டர் எங்கே இருக்கிறது, பதிமூணாயிரத்தி எட்நூறு மில்லிமீட்டர் எங்கே இருக்குது நம்ம பார்க்குறோம். ஒரு
மழைதான் வாழ்வின் ஆதாரம்.
உதாரணத்துக்கு இந்தியாவுடைய மேகாலயாவில் இருக்கக்கூடிய சிரபுஞ்சி உலகத்தில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி எட்நூறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு அங்கே இருக்குது. அதிலே
மழை முகம் பாராத பயிரும் தாய்முகம் பாராத பிள்ளையும் ஒன்று என்று கூறுகிறது ஒரு பழமொழி.
ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون.
நாம் இந்த குரானில் மக்களுக்கு விதவிதமான எடுத்துக்காட்டுகளை கொடுத்திருக்கின்றோம், அவர்கள் விழிப்படைய வேண்டும் என்பதற்காக.
وأنزلنا من المعصرات ماء ثجاجا.
மேலும் கார் முகில்களிலிருந்து மழையை நாம் பொழியச் செய்யவில்லையா? மழை என்பது வளிமண்டலத்தில் இருக்கும் நீராவியானது ஒடுங்கி நீர்ம நிலையை அடைந்து ஈர்ப்பு விசையின் காரணமாக கீழ்நோக்கி விழும் அளவுக்கு கனமாகி துளிகளாக நிலத்தை நோக்கி விழுவதாகும். மழைதான் வாழ்வின் ஆதாரம். மழையின் தேவையை, மழையின் சிறப்பை மக்கள் காலங்காலமாக உணர்ந்துதான் இருக்கின்றனர். மழை முகம் பாராத பயிரும் தாய்முகம் பாராத பிள்ளையும் ஒன்று என்று கூறுகிறது ஒரு பழமொழி. சூரிய வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாகி காற்றில் கலந்து மேல் சென்று மேகங்களாக திரண்டு தூய்மையான நீரானது துளிகளாக திவலைகளாக பூமியின் மேற்பரப்பில் விழும்போது மழை ஏற்படுகிறது. மழை நீராக பொழிகிறது. அதோடு நின்று விடாமல் அந்த நீர் திரும்பவும் நீராவியாகி மழையாக தண்ணீராக மாறுவதை நீர் சுழற்சி முறை என்று சொல்கிறோம். கரிக்கும் கடல் தந்த மேகத்துளிகளில் ஒரு துளி நீரிலும் உப்பில்லை என்பது இறைவனின் பேரதிசயமே.
மழை மனிதர்களுக்கு மனதிற்கு இதமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய இந்த மழை குறித்த ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கம் எவ்வாறு உருவாகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னாக்கா, பூமியில் இருக்கக்கூடிய நீர் நிலைகளிலிருந்து நீரானது சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாக உறிஞ்சப்பட்டு மேகங்களாக மாற்றப்படுது. அது திரும்ப சில காரணிகளின் காரணமாக மழைப்பொழிவாக திரும்பவும் பூமிக்கே கொடுக்கப்படுது. அப்போ பூமியிலிருந்து எடுக்கப்படக்கூடிய நீர் சில மாற்றங்களுக்குள்ளாகி திரும்பவும் பூமிக்கு வரக்கூடிய நீர் சுழற்சியைத்தான் நாம் என்ன சொல்கிறோம், மழைப்பொழிவு என்று அழைக்கிறோம். அப்போ ஒரு பகுதியில் நடக்கக்கூடிய இந்த செயல்பாடு என்பது அதே பகுதியில் மழைப்பொழிவை ஏற்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வடநாட்டில் எடுக்கப்பட்ட நீரானது தென்னாட்டில் மழைப்பொழிவாக பொழிவதற்கான சாத்தியங்கள் இருக்குது. நடைமுறையில் இப்படி தான் இருக்கிறத நாம் பார்க்குறோம். இந்த மழைப்பொழிவை அளவீடு செய்வதற்கான கணக்கீடுகளும் விஞ்ஞான ரீதியாக ரொம்ப காலமாகவே நடைமுறைப்படுத்தப்படுது. அதன் அடிப்படையில் அதிகமான மழைப்பொழிவு உள்ள சில பகுதிகளும் இந்த பூமியில் இருக்குது. ரொம்ப குறைவான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய பகுதிகளும் இந்த பூமியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு இந்தியாவுடைய மேகாலயாவில் இருக்கக்கூடிய சிரபுஞ்சி உலகத்தில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி எட்நூறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு அங்கே இருக்குது. அதுலேயே கொஞ்சம் கீழே இறங்கி வந்த ராஜஸ்தானில் வருஷத்துக்கு பத்து மில்லிமீட்டர் மழை கூட கிடையாது. பத்து மில்லிமீட்டர் எங்கே இருக்கிறது, பதிமூணாயிரத்தி எட்நூறு மில்லிமீட்டர் எங்கே இருக்குது நம்ம பார்க்குறோம். ஒரே நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சில ஆயிரம் கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்போ இதுலேருந்து நாம் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோம். மழைப்பொழிவு என்பது மனிதனுடைய அனுபவத்திற்கும் அறிவிற்கும் அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்.
الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء في السماء كيف يشاء ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون.
அல்லாஹ் தான் காற்றை அனுப்புகின்றான். அது மேகத்தை கிளப்பி விடுகின்றது. பிறகு அவன் நாடும் விதத்தில் மேகங்களை வானத்தில் பரப்புகின்றான். அவற்றை பல துண்டுகளாய் பிரிக்கின்றான். பின்னர் அவற்றிற்கிடையில் இருந்து மழைத்துளிகள் உதிர்ந்து விழுவதை நீர் காண்கின்றீர். தன் அடிமைகளில் தன் நாடுபவர்கள் மீது அவன் இந்த மழையை பொழிவிக்கும் போது அவர்கள் உடனே மகிழ்ந்து போய்விடுகின்றார்கள். ஆஹா, எத்தனை அழகான வர்ணனை! மழை மகிழ்ச்சியை கொடுக்கும். இதை ஒரு விவசாயி நன்கு அறிவான். தண்ணீர் தட்டுப்பாடு சந்திக்கும் மக்கள் நன்கு அறிவார்கள். இந்த காற்றும் மேகமும் மழையும் அனைத்தும் முற்றுமாக இந்த பிரபஞ்சத்தின் படைப்பாளனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை திருக்குரான் போதிக்கின்றது. இந்த பூமியும் இதில் வாழும் மக்களும் இறைவனுடைய படைப்புகள். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதும் இறைவனின் பொறுப்பாகும் என்பதை திருக்குரான் உணர்த்துகின்றது.
واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا به فأحيا به الأرض بعد موتها وتصريف الرياح وتصريف الرياح آيات لقوم يعقلون.
இரவும் பகலும் வேறுபட்டு இருப்பதிலும் அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்கி பிறகு அதனைக் கொண்டு இறந்து போன பூமியை உயிர்ப்பிப்பதிலும் மேலும் காற்றுகளின் சுழற்சியிலும் அறிவை பயன்படுத்தும் மக்களுக்கு பல்வேறு அத்தாட்சிகள் உள்ளன. வறண்ட பூமியை சில மழைத்துளிகள் புற்பூண்டுகளை முளைத்து உயிர்ப்பித்துவிடும் காட்சிகள் அன்றாடம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த உதாரணம் குரான் இறந்து போன மனிதர்கள் மறுமையில் இவ்வாறே எழுப்பப்படுவார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது. புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய புள்ளி இதுதான். மழையை பொழியச் செய்யும் இறைவனின் இந்த அழகான ஏற்பாடு அறிவை பயன்படுத்தும் மக்களுக்கு நிச்சயமாக பல்வேறு அத்தாட்சிகளை தருகிறது. எனவே மனிதா, படைப்புகளை சிந்தி படைத்தவனை புகழ்.